Aadhav Arjuna மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற கேள்விக்கு மதுரை விமான நிலையத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் இன்று பதில் கொடுத்திருக்காரு. ஆதவ் அர்ஜுனா விவகாரத்துல விரைவில் முடிவை அறிவிப்போம்னு தெரிவிச்சிருக்காரு திருமாவளவன். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழக வெற்றி கழக தலைவர் vijay, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் ஆகியோர் பங்கேற்பதாக முதலில் தகவல் வெளியாகியிருந்தது. ஆனா விக்கிரவாண்டி மாநாட்டுல vijay திமுகவை கடுமையா விமர்சித்து பேசிய பிறகு விஜயுடன் புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்க மாட்டேன் அப்படின்னுட்டு திருமாவளவன் அறிவிச்சாரு. இந்த நிலையில தான் அந்த புத்தக வெளியீட்டு விழா சென்னை நந்தம்பாக்கத்துல வெள்ளிக்கிழமை மாலை நடைபெற்றது. விசிக துணை பொதுச் செயலாளரும் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனத்தோட தலைவருமான ஆதவ் அர்ஜுனா ஏற்பாட்டுல நடந்த விழாவில் vijay கலந்து கொண்டார். இதில் பேசிய vijay, புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்க விடாமல் திருமாவளவன் கூட்டணிக்கு அழுத்தம் தரப்பட்டுள்ளது அப்படின்னு குறிப்பிட்டாரு. விஜயுடைய கருத்துக்கு பதிலளித்த விசிக தலைவர் திருமாவளவன், விஜயுடைய கருத்துல தனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னும் எனக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கப்படவில்லை அப்படின்னும் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியை குறிவைத்து குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தில் சிலர் செயல்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவை அரசியலாக்கி விடுவார்கள் என்பதால் தான் நான் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. இது பற்றி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் நான் முன்கூட்டியே கூறிவிட்டேன். இது நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு அப்படின்னுட்டு திருமாவளவன் தெரிவிச்சிருக்காரு. மேலும் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசியது பெரும் சர்ச்சைகளை கிளப்பியது. தமிழகத்தில் மன்னராட்சி நடைபெறுகிறது. பிறப்பால் அனைவரும் சமம் என்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியதை போல பிறப்பால் இனி ஒருவர் முதலமைச்சராக கூடாது. இனி தமிழகத்தை ஆள வேண்டும் என்றால் ஒரு கருத்தியல் தலைவர்தான் ஆள வேண்டும். தமிழகத்தில் இனி மன்னர் ஆட்சிக்கு ஒருபோதும் இடமில்லை அப்படின்னு பேசினாரு ஆதவ் அர்ஜுனா. திமுக பற்றி விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இந்த மாதிரி பேசியதா சர்ச்சை எழுந்துள்ளது. ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சை விசிக தலைவர்கள் கண்டிச்சிருக்காங்க. திருமாவளவனும் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு நூறு சதவிகிதம் தவறானது அப்படின்னும், ஆனால் அவர் மீதான நடவடிக்கை பற்றி கட்சி நிர்வாகிகளிடம் மேலும் ஆலோசனை மேற்கொண்டு தகவல் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் மதுரை விமான நிலையத்துல இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்சாரு விசிக தலைவர் திருமாவளவன். அப்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. தேசிய அளவில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது. புதியதாக அமையும் கூட்டணியில் விசிக இடம்பெறாது. புதிய கூட்டணியில் இடம்பெற வேண்டிய தேவையும் எழவில்லை. விசிக குறிவைக்கப்படுகிறது என்பதை விட திமுக கூட்டணி குறிவைக்கப்படுகிறது. திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடாது, அதனை சிதறடிக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து எதிர்க்கட்சிகளுடைய செயல் திட்டமாகவே உள்ளது. தொடர் வெற்றியை பெற்று வரும் திமுக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலிலும் வெற்றி பெற்றுவிடக்கூடாது, அதனுடைய கட்டுக்கோப்பை சீர்குலைக்க வேண்டும் என்று அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் நினைக்கின்றன.
அதற்கு விசிகவை ஒரு கருவியாக பயன்படுத்தலாம் என நினைக்கின்றனர். ஆனால் அதற்கு வாய்ப்பில்லை. கட்சியில் துணை பொதுச் செயலாளர் பத்து பேர் உள்ளனர். அதில் ஒருவர்தான் ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனாவின் அண்மை கால செயல்பாடுகள் கட்சியின் நலனுக்கு எதிராக இருக்கிறது என்பதை கட்சியின் முன்னணி தோழர்கள் உணர்ந்துள்ளனர். அதனை கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அது குறித்து நிர்வாகிகளுடன் பேசியுள்ளேன். விசிக துணை பொதுச் செயலாளர்கள் நிலை வரையிலானவர்கள் மீதான புகார்களில் கட்சியின் உயர்நிலை குழு கூடி முடிவு செய்யும். குற்றச்சாட்டுக்கள் எந்த அளவுக்கு உண்மையானவை என்பதை உறுதிப்படுத்திய பிறகே நடவடிக்கை என்பது எங்களது நடைமுறையாக உள்ளது. தலித் அல்லாத ஜனநாயக சக்திகள் கட்சியில் அதிகார மையத்தில் வர வேண்டும் என்பது எங்களது விருப்பம். கட்சியில் தலித் அல்லாதவர்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்வது எங்களின் கடமை. அதன்படி ஆதவ் அர்ஜுனா விவகாரத்தில் விரைவில் உயர்நிலை குழு கூடி ஆலோசித்து அது தொடர்பான முடிவை விரைவில் அறிவிப்போம்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.